வணக்கம் Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து எனக்கும் சேசுராஜாக்கும் ஃபுட் சேலஞ்ச் பண்ண.
அதாவது இவர் இல்லை இல்லை
நீ ரிவெஞ்ச் எடுக்க போறேன்னு சொல்றா.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, சும்மா இருடா.
இவர் இல்லை இல்லை இவர் ரெண்டு நேரம் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேரை ஜெயிச்சிட்டாரு. இப்போதைக்கு இந்த டோர்னமெண்ட்ல இவர் தான் ஹிட்ல நிற்காரு. மரிதாசு, நீ எனக்கு ஒரு ஆளாடாடே, நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளானின்னு சொல்லி ஜெயிச்சிருன்னு சொல்லி வெறி விட்டுச்சு திரியிறான்.
அப்படிலாம் சொல்லாத.
ஏடா இலைய,
ஆனா மாமா இருந்தாலும் உங்க தம்பிக்கு நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்ணக்கூடாது.
நான் சொல்லவே
இன்னைக்கு மரிதாஸ் செவிக்கிறான். நீ இன்னைக்கு மட்டும் மரிதாசை ஜெயிச்சுட்டான், இனிமே சேசுராசா செவிக்க வரலாற்றிலே ஆள் கிடையாது.
ஏய் நான் என்ன சொல்லலை, எனக்கு பசிக்கு, எனக்கு சோத்த போடுங்கயா ஃபர்ஸ்ட்.
இந்த பானையெல்லாம் கர்றா அளவு வச்சு சோறு வீடா.
என்ன எடுத்துக்கிறீங்க?
என்ன அடிக்கும் பைசல் அடிக்கல.
ம் மூஞ்சிலே அடிச்சு விட்றா, கொஞ்சம் பேய் குடிச்ச மாதிரி இருக்கான்.
ஏய் ஏய் என்ன அடிக்காத.
அட்ரா பேய் குடிச்ச மாதிரி. சை
இண்டஸ்ட்ரியால
யாரா
சரியாயிட்டியா?
தண்ணி
தண்ணி
ஆ
ஏய் தண்ணி இங்க.
இப்ப அவனுக்கு சேர்த்து கேட்க போறேன். ஃபர்ஸ்ட் மீன் வைப்போம்.
சாப்பிடும்போது தண்ணி குடிக்க மாட்டான் மரியாதை.
மீன் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபுல் இலையில வைக்கவா? ஆளுக்கு எத்தனை மீன் வைக்க?
ஆளுக்கு ஒரு 6 6 வை
ஆ இருக்கீங்களா?
ம்
ஆ இப்போ வந்துட்டு ஆளுக்கு 6 6 மீன், எல்லாம் ஒரே சைஸ் மீன் தான்.
கொடுத்து வச்சாங்கடா. பொட்டின்ற பேர்ல பொட்டியை கலட்டியலடா. பக்காவா இருக்கும்போது செம்பளக்கர
இப்போ உனக்காண்டி சின்ன மீன் வைக்கிறேன். இப்போ ஜெயிச்சிரு, என் பேரை காப்பாத்திரு.
உன் பேரனை காப்பாற்றணுமா? என்னோட கல்யாணமே முடியல, என் பேரனை காப்பாற்றணுமா?
வா போட்டு சோறு நிறைய வைங்கப்பா. மொத்தம் ரைட்டு மோந்து வைக்கிற அளவுக்கு சோத்த வச்சு விட்றிய.
ஆ
ஒரு ஒரு கோப்பை சரியா எல்லாருக்குமே. யாருக்குமே இல்லை, ரெடியாக இருக்குது. ம் போதுமா? கரெக்டாக வச்சுருக்கேண்ணா?
இன்னும் கொஞ்சம்
மரியாதை தயவு செய்து
ம்
ஆ கரெக்டாக பார்த்துக்கங்கடா.
தோத்துடுறா.
திரும்பி ஒரே மாதிரி தான்.
ஏக்கா இல்ல இல்ல பாத்துக்கலாம். செவ் செவ்.
அவன் கையெடு மருதாசு.
கேமரா.
இலையோட பெருசா இருக்கு மீன். ஸோ மீன் எடுத்து வச்சுக்க.
மீனை காணோம்.
ஏ அன்னத்தை சோத்தை சிந்த கூடாதா?
சோத்தை கீழே தானே சிந்தக்கூடாது, இலையில
மரியாதை சோத்த
இலையில
சிந்தலாம்.
நீளமாயி
சிந்தலாம் சாப்பிடு.
ஆ
அந்த பக்கம் அப்படியே அந்த பக்கம் சரிச்சு விட்டு நீளமாயி ரச சட்டியெல்லாம் நடுவில் வச்சிருங்க, ஊத்திக்கிறீங்க கட்ட கட்டன்னு.
யுவி சாப்பிட்டானாயா?
போதுமா? ஆமா.
ம்
ஆ
உங்க நீங்க தான் சாப்பிட்டீங்க.
எப்படியும் சேசுராஜா தான் சிரிப்பான் எனக்கு தெரியும்.
அடே அப்பா
அட யுவியை கூட்டு வா,
எங்க நட்பு சேஸ்ராஜாக்கு
சரி
கூட்டு வாண்ணா.
கவனிப்புலயே வெளில உன்னை திட்டுவாங்கடா கமெண்ட்ல எல்லாரும். ஏன்னா மருதாசு மட்டும் நீ அள்ளி தட்டுவ, அவருக்கு மட்டும் பையன் போடுறான்.
மரிதாஸ் என்னோட எதிரி. ஊத்துவா மாமா, ரசம் ஊத்தவா எங்களுக்கு?
உனக்கு தோணக்கூடாது, பாக்குற ஆளுக்கு தோணும். ஊத்து ஊத்து.
டேய் நட்பு, சாப்பாடு யாருக்கு அது?
டேய் சேசு, அவன் கோப்பையில போடும் போதே பார்த்தா அவனுக்கு அதிகம், உனக்கு கம்மி தான் கொஞ்சம்.
Right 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 right.
போதுமா?
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். யாரு
டேய் அது
டேய்
என்னன்னு நினைப்பாங்க,
செம்புல மட்டும் தண்ணியை கொண்டா.
டேய், நம்ம ஹரிதாசுக்கு சத்தியமா சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
யாரு என்ன
பண்றதுதான் நியாயம்.
டூர்ல மண் இருக்கு, மண்ணை தட்டி விட்டுட்டா.
போதுமா ரசம்? நான் இப்படியே நீ ஊத்திக்க, நீ அப்படியே கொப்பை
கொண்டா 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 கொண்டா.
ஏன்
நமக்கு அந்த இதெல்லாம் கிடையாது.
வச்சு ஊத்திக்க.
அப்படி வளர்க்குற அப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு தியாகி மாதிரி தானே பேசுவான்.
ஏ அந்த மாமா, அந்த இவன் படம் லாவரான்சி படத்துல அந்த அப்பன் கருப்பன் உட்காந்து இந்த கரிசரத்து மாமா அந்த சட்டையை இழுத்து விட்டு
செம்பலாக்காரா டே, செம்ப பின்னாடி வை.
ரசம் என்ன ஊத்திக்கிறீங்க? இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். ஏய் ரெடியா?
இன்னும் ரசம் பத்தாது நமக்கு.
1 2 என்னடா?
ஏய் இருடா, சுந்தர கதை சொல்ல வராங்கடா.
எதுவுமே சொல்ல வரலடா. அவன் போட்டியை பாக்குறதுக்கு ஆர்வமா வந்தேன்டா.
அட இப்ப நல்லா என்ன கையடி. ஆ சரியா?
இந்த பக்கம்
டேய்
ஆர்வமா.
டேய் start. 1 2 3 start.
Start. Maruthas Maruthas Maruthas. இவன் முல்லையும் சேர்த்து குலைச்சிடிப்பானே.
எங்க சட்டை?
கவனம் தம்பி, சோத்துல முள்ளு போயிடாமா.
ஏ முள்ளு பார்த்து கவனம்.
நல்லா திங்கணும்.
மீன்லாம்
கிளைமேக்ஸ்ல வந்து முடிவை சொல்லுவான்.
நட்பு முள்ளு நல்லா தின்றேன்னு உள்ள முள்ளு.
பார்த்து பைய எடுத்தாலே சதம் மட்டும் தனியா வந்துடும்.
என்னடா அடே தொண்டைக்குள்ள போகாம வாய்க்குள்ள இவ்வளவு சொத்து அள்ளி வைக்கான். அடே அள்ளி வைக்கிறது எங்கடா போகுது?
ஐயோ வரதாசு நட்பு மீனை கொஞ்சம் ஒழுங்கா தின்றேன்.
இவன் என்ன இன்னும் உள்ள வந்து கிடக்கான்.
முள்ள இல்ல மீனை தின்றாங்க.
தலை உச்சக்கட்ட வெறி ஆயிட்டான மரிதாஸ். இந்த தடவை தோத்தான்.
ரசம் வேணா சொல்லி ஊத்துறேன்.
யாருக்கு ரசம் வேணும்னு சொல்லி ஊத்திடுறேன். நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
முடிய போய் சோறு
சாப்பிட்டுட்டாங்கடா.
யாத்தே வேமாத்துங்க. ரெண்டு கையும் யூஸ் பண்றாங்க எல்லாரும்.
டேய் டேய் டேய், மரிதாஸ் சேர்த்து சொன்னான். ரெண்டு ரெண்டு கையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்கடா.
ரெண்டு கையும் யூஸ் பண்ற மருதாசு.
அது அவங்க பிரிப்போம், சும்மா இரு நீ.
அதுக்காக இப்படியா?
மாமா இங்க பாரு, இங்க பாரு, இப்படி அல்ல, இப்படி இப்படி இப்படி.
ஆனா ஆனா இந்த போட்டியோட வின்னரை காட்டுறதுக்கு சுத்தி எத்தனை பேர் நிக்கிறாங்க தெரியுமா?
செவிப்பாளர் யார்? அவனுக்கு ரெண்டு மீன் தான் இருக்கு, அவனுக்கு கொஞ்சம் சோறு தான் இருக்கு. ஆனா இவனுக்கு 3 மீன் இருக்கு.
ஆனா இவங்க தூக்கி போற மீனை தின்னா கூட பூனைக்கு பரவாயில்லாம கிடைக்கும். முள்ளு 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 பாத்து.
அத்தி யாரும் தெரியும்.
டேய், உருளை திங்கிற மாதிரி சாப்பிடாதடா.
சேசு ராஜா, சேசு ராஜா.
ஏ தண்ணியை கொடு, தண்ணியை கொடு.
தண்ணியை குடுடா டேய் அவனுக்கு.
ஏய் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆளுக்கு 2 மீன் ஒரே சோறு.
ஒரு மீன்.
சதராம சதராம சாப்பிடு.
எல்லாரும் ஆர்வமா இருக்கிறோம், யார் செய்யறான்னு பாக்குறதுக்காக.
உண்மையிலேயே எனக்கு இவனை பார்த்தா பயமா தான் இருக்கு.
யார பாக்க?
இந்த சேசு ராஜா பாக்க
இந்த கருப்பனை பார்த்தா பயமா தனியா இருக்கு.
என்னையும் டிபீட் பண்ணிடுறாமல அசால்ட்டா.
லெஃப்ட் கை வச்சு சாப்பிடு.
சத்தியமாவே எப்பா நான் சேசுராஜா, இது உங்க அம்மா அந்த வீடியோ பார்த்தாங்கன்னு என் பிள்ளையாது.
ஏய் வரதாசு, உனக்கு வர்றது அவனுக்கு ஒண்ணு தான்டா.
ஸ்பீடு ஸ்பீடு,
தண்ணி குடிக்க நேரமா சாப்பிட்டு முடுறா. டேய் ஒரு கை தான்டா.
ரெண்டு பேருக்கு ஒரு மீன்.
ஏத்து ஏத்து ஏத்து. என்னடா இந்த நேரத்துல ஸ்லோவாகிற?
அதானா எப்படி பரபரப்பா இருந்தான், டக்குன்னு
திணறிட்டான்
தின்றா தின்றா, அவ்வளோதான்டா.
டவுன் ஆயிட்டான்.
ஒரு கை தான்டா அவனுக்கு, ரெண்டு கை இருக்குடா.
மரியாசு, ஒரு கை தான் ஜெயிச்சிடலாம் பாரு.
ஒரே அடிச்சுட்ரா இடையில.
இந்த இது ஸ்லோவாகிறதாண்டா அவன் ஈஸியா வின் பண்ணிடுவான்.
இவன் ஒரு திரிச்சிட்டு இருக்கான். டேய், ஆனா பரவாயில்லடா, அவன் ஸ்பீடுக்கு ஈக்குவலா சாப்பிட்டாடா நீ.
அதான்டா எலி கூட இதோட கூட சாப்பிடுவாங்க சேசுராஜாவோட.
எது சதையை தேடுவீங்களோன்னு பார்க்காம
ஏ ஆமா
சோறு மூக்கு தான் வந்துட்டு இருக்கு.
இடையில ஓ சோத்துல வாயில வச்சுட்டு சிரிச்சான்.
தீயா நவலு.
தீவனை விட்டு.
என்ன சுமி மறுபடியும் இந்த கருப்பனே ஜெயிச்சிட்டான். சி ரொம்ப
ஏ என்னடா ஐயனார் மாதிரி இப்படி சாப்பிட்டு அப்படி உட்கார்ற கெத்தா.
ரொம்ப பேசுறான் நீ முதல்ல, இப்ப இனிமையும் ரொம்ப பேசுவான் நீ. இவனை யாராவது செவிங்களடா,
யாராவது செய்வீங்களாடா?
நான் வரேன் நான் வரேன்.
நீ அலசிக்கிட்டே இரு கடைசி வரை.
எனக்கு நீ தொண்டை வலினால இப்ப சேர்ந்து போற. இவனை பார்த்தா ஜெயிக்கிற மாதிரியே தோணுது.
ரிசல்ட்டை சொல்லி முடிச்சு விடுங்க. போதும் போதும்.
ரிசல்ட்டை சொல்லி முடியாது, அடுத்த சாப்பாடுல வைக்க சொல்லுவான் போல.
அதான மரிதாஸ் மாதிரில இருக்கு. மரிதாஸ் மாதிரில இருக்கு. நான் ஒரு பிளேட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இன்னொன்னு ஒரு நான் ஒண்ணு சாப்பிட்றதுக்குள்ள இன்னொன்னு போட்டு என்னை அவமானப்படுத்துவான். அந்த மாதிரி அவனும் இன்னொரு கரண்டி போட சொன்னாலும் போட சொல்லுவான் போல இருக்கு.
சும்மா பாடுறோம். சும்மா
பரவாயில்ல, மரிதாஸ் வந்துக்கிட்டு ஓரளவு நெருக்கி வந்துட்டான்.
எலி மாதிரியே வந்துருக்கானே.
இன்னும் ஒரு வாய் அள்ளி வச்சிருந்தான்னா புறையேறிட்டு அவனுக்கு.
ஆனா உண்மையாவே ரொம்ப ஸ்பீடா சாப்பிட்டா எனக்கு வந்து ஒரு டயத்துக்கு மேல மரிதாஸ் இந்த போட்டியில வின் பண்ணிடுறேன். ஏன்னா நம்மள மாதிரி சோக்கறதுனால சரி நார்மலா சாப்பிட்ருவோம் போல. ஏன்னா ஃபுல்லா இறங்கி சூப்பரா சாப்பிட்டான். குறை அடிச்சுட்டேன், அதனால ஒண்ணும் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம தலைவர் சேசு வந்து அன்னைக்கு மாதிரி எப்படி எல்லி ப்ரோவோட உட்காந்து சாப்பிடும்போது கடைசி வரை யார் ஜெயிப்பா யார் ஜெயிப்பா ஏன்னா முடிவு பண்ணவே முடியல, இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னா அந்த மாதிரி தான் இன்னைக்கு போட்டி.
ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் யானைக்கும் அடி சறுக்கும். அப்போ அது ரொம்ப ஃபீல் பண்ணுவான்.
அதே மாதிரி தான் இன்னைக்கு போட்டியும் போச்சு. நான் நினைச்சேன் யார் ஜெயிப்பா அந்த மாதிரி தான் போச்சு.
யானை.
இன்னைக்கு வந்து சூப்பரா வந்து சேசு வச்சிருக்காப்புல. Congratulation bro.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திரும்பவும் இவங்க ரெண்டு பேருக்கே சேலஞ்ச் வைக்கலாமா, அப்படி என்ன சேலஞ்ச் வைக்கலாம், இல்லை இவனை வந்து நம்ம வெளில ஓட வந்து மோத விடலாமான்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. டாடா பாய்.
வெளில மோதி.